வணக்கம். G news twenty four into seven செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். கன்னிகைப்பேர் வியாபாரிகள் சவுடு மண் லாரிகளை சிறைப்பிடித்து போராட்டத்தில் ஈடுபட்டதால் ஒரு மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் எல்லாபுரம் ஒன்றியம் ஆத்துப்பாக்கம் ஊராட்சியில் உள்ள ஏரியில் சவுடு மண் எடுக்க தனிநபருக்கு மாவட்ட நிர்வாகம் அனுமதி அளித்தது. எனவே இங்கிருந்து நாள்தோறும் நூற்றுக்கணக்கான லாரிகளில் சவுடு மண் ஏற்றிக்கொண்டு பெரியபாளையம், ஊத்துக்கோட்டை, கும்மிடிப்பூண்டி, ஆவடி, அம்பத்தூர், தாமரைப்பாக்கம், செங்குன்றம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கு செல்கின்றனர். இவ்வாறு செல்லும் லாரிகள் மின்னல் வேகத்தில் செல்வதால் அடிக்கடி விபத்துகள் ஏற்படுகின்றது. மேலும் இந்த லாரிகள் தார்ப்பாய் போட்டு மூடாமல் செல்வதால் லாரியில் இருந்து சவுடு மண் சிதறி சாலையில் விழுகின்றது. இதனால் நடந்து செல்வோர், இருசக்கர வாகனங்களில் செல்வோர் விபத்தில் சிக்கும் அவல நிலை நீடித்து வருகிறது. இந்நிலையில் கன்னிகைப்பேர் பஜாரில் இருந்து திருக்கண்டலம், பெருமுடிவாக்கம், நெய்வேலி, பூரிவாக்கம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு செல்லும் லாரிகள் அசுர வேகத்தில் செல்வதால் வியாபாரிகள், பொதுமக்கள் அச்சத்துக்கு ஆளாகின்றனர். மேலும் லாரிகளில் இருந்து கீழே விழும் சவுடு மண் கடைகளில் உள்ள பொருட்களின் மீது படிந்து விடுகின்றது. எனவே அனைத்து லாரிகளிலும் தார்ப்பாய் போட்டு மூடிக்கொண்டு செல்ல வேண்டும் என வியாபாரிகள் மற்றும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்தும் பயனில்லை. இந்நிலையில் இன்று மதியம் அசுர வேகத்தில் வந்த ஏராளமான லாரிகளை வியாபாரிகளும் பொதுமக்களும் கன்னிகைப்பேர் நெய்வேலி நெடுஞ்சாலையில் சிறைப்பிடித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் வாகனங்கள் நீண்ட தூரம் ஸ்தம்பித்து நின்றது. தகவல் அறிந்த பெரியபாளையம் காவல் நிலைய போலீஸ் சப் இன்ஸ்பெக்டர்கள் ரமேஷ், விக்னேஷ் ஆகியோர் தலைமையில் வந்த போலீசார் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதி கூறினர். இதனை அடுத்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் அமைதியாக கலைந்து சென்றனர். இப்பிரச்சனையால் இப்பகுதியில் சுமார் ஒரு மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
பெரியபாக்கத்திலே அரசு சார்பாக கோரை விடப்பட்டிருக்கிறது. அந்த கோரை கன்னிபுத்தூர் வழியாக சுமார் முப்பது கிராமங்கள் இருக்கின்றன. அந்த முப்பது கிராமங்களும் கன்னிப்புத்தூர் கன்னிப்புத்தூருக்கு வந்து தான் எல்லா காய்கறியிலிருந்து எல்லாமே வாங்கணும். அரசு ஊழியர்கள், பிரைவேட் ஊழியர்கள், குழந்தைகள், பள்ளி மாணவர்கள், ஏன்னா மாத மதுரை வாசல்ல பள்ளி இருக்குது, பிளஸ் டூ மா பள்ளி பள்ளி அந்த பள்ளிக்கு செல்பவர்கள் இந்த வழியாக தான் செல்ல வேண்டும். ஒரு ஓட்டுநர் கூட ஒரு ஓட்டுநர் கூட யார் வருகிறார்கள் யார் போகின்றார்கள் என்பதனை கணக்கிலே வைக்க வைப்பது கிடையாது. நூறு வண்டி போகின்றது, நூறு வண்டி வருகின்றது. ஆனால் எந்த விதமான பாதுகாப்பும் இல்லை. எனவே மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் இப்பொழுது ஃபைவ் நைன்டி டூ we வந்து திருக்கண்டில் வரணும்.